Hi friends and family, இன்றைக்கி நம்ம டே கேர்லேருந்து தான் இன்னொரு குழந்தையோட திறமையை பார்க்க போகிறோம். எல்லாம் ஹாய் சொல்லுங்கள். இதை நம்மளோட அம்மா, குழந்தைகளுக்கெல்லாம் பாட்டி. ஹாய் சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து வர்ணிக்காங்கிறதோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ வந்து அவங்களோட திறமை காட்டுவாங்க. வர்ணிகா, ஸ்லோகம் சொல்லுங்கள் ஃபர்ஸ்ட். குரு பிரம்மா.
குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குருதேவ மகேஸ்வரர், குரு சாட்சாத் பரபிரம்ம, தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
சரஸ்வதி.
சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி, விசாலம்மா பலசாலினி, சிஷ்யே பவந்து மே சதா. ஜானி குள்ளு குள்ளனே, குண்டுவையிலே, வெள்ளி கொம்பனே, விநாயக தொழுவோம்.
குள்ள குள்ளனே.
Johnny Johnny Johnny, yes papa, eating sugar, no papa, telling lies, no papa, கோபேஜமா,
I am.
I am happy, I am happy. Anna I am, yes I am, I am happy.
Mamma.
Amma darling, Appa darling, I love you, I love you. Sita happy dance. Check fire, F fire. Are you sleeping? Manager, money besa singe, didn't know that.
Red light.
Red light, how do you say? Go, go.
Stop.
Stop, stop, stop. Lolai, lolai, how do you say? Wait, wait, wait. Green eye, green eye, how do you say?
Go, go.
Go, go, red light.
State of capital: West Bengal.
Kolkata.
Uttar Pradesh.
Lucknow.
Tamil Nadu.
Chennai.
Rajasthan.
Jaipur.
Maharashtra.
Mumbai.
Karnataka.
Bangalore.
Jammu Kashmir.
Srinagar.
Himachal Pradesh.
Shimla.
Gujarat.
Gujarat. Gandhinagar.
Kerala.
Thiruvananthapuram.
Andhra Pradesh.
Amaravati.
Punjab.
Chandigarh.
National flag.
Tiranga.
National animal.
Bengal tiger.
National bird.
National bird. Peacock.
National flower.
Lotus.
National fruit.
Mango.
National tree.
Banyan tree.
National river.
Tiranga.
National reptile.
Horse.
King.
King cobra.
Okay, அடுத்தது தமிழ் ரைம்ஸ் பாருங்க. குட்டி பூனை வீட்டிலே.
குட்டி பூனை வீட்டிலே குறும்பெல்லாம் பண்ணது, சட்டி பால் உருட்டது, பாலையெல்லாம் பிடிக்கிட்டு எதை பிடிக்க தெரியல. இந்த பூ சலையில அம்மா வந்தா சொல்லுவேன், விட்டு உடைய மூடுவேன்.
கைவீசம்மா.
கை வீசம்மா கை வீசு, கடைக்கு போகலாம் கை வீசு, மிட்டாய் வாங்கலாம் கை வீசு, எதுவாக்குலாம் கை வீசு, சொக்கா வாங்கலாம் கை வீசு, புதுசா போகலாம் கை வீசு, கோயிலுக்கு போகலாம் கை வீசு, வீட்டுக்கு போகலாம் கை வீசு. வெள்ளை முயல் ஓடுது, வேகமாக ஓடுது, உள்ள முயல் ஓடுது, வீட்டு குடிச்சு ஓடுது. மயிலப்பாலு மயிலப்பா தோகை விரிச்சு ஆடுது, மானிப்பாலு மானிப்பா துள்ளி துள்ளி ஓடுது, பாம்பி பாலு பாம்பி பழமெழுத்து ஆடுது, காட்ட சீட்டை கம்பியெல்லாம் பறக்குது.
ஓகே, கை கொட்டம்மா.
கை கொட்டம்மா கை கொட்டு, கண்ணே மையே கை கொட்டு, தலையாட்டம்மா தலையாட்டு,
தாமரை.
தாமரை பூவே தலையாட்டு, காவிசம்மா காவிசு, கடைக்கு போலாம்.
கரும்பே.
தலைமே காவிசு, உடும்ப வாடிக்கு ஆடமா உச்சாவால
உடம்பே. ஆடம்மா.
ஆடம்மா.
உயிரெழுத்துக்கள் 12.
உயிருக்கு 12.
சொல்லுங்க.
அ ஆ உ ஊ இ ஈ உ ஊ எ ஏ ஐ உ உ.
இ. ஓ.
அக்கா எழுத்து அ அம்மா. ஆ ஆலே இ இலை இலை.
இ.
இ ஊ.
இ ஈ.
ஈ.
உ.
உ.
உடு.
உடுக்கை.
ம். உ.
உ.
ஊதல்.
ஊடல்.
ஏ.
நன்.
எலி.
எலி.
ஏ ஏணி.
ஏ ஏணி.
ஐ ஐந்து.
அ ஐந்து.
ஓ ஒட்டகம்.
ஓ ஒட்டகம்.
ஓ ஓடம்.
ஓ ஓடம்.
ஔ ஔவையார்.
அ ஔவையார்.
சரி, வார நாட்கள் சொல்லுங்க. ஞாயிறு.
ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன்,
வியாழன்.
வியாழன், வெள்ளி, சனி.
ஓகே, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க வர்ணிக்காக்கே.
இப்போ வந்து உட்காரு. இப்போ வந்து நம்மளோட இதாங்க நம்ம டே கேர் குழந்தைகளோட திறமைங்க. எல்லாருமே சொல்லுவாங்க 30 டாபிக் 30 டாபிக் பக்கமாக தெரியும் இவங்களுக்கு. நான் கண்டிப்பாக 10 10 டாபிக்ஸாக உங்களுக்கு எல்லாருமே குழந்தைகளுக்கு சொல்ல வைக்கிறேங்க. இந்த குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணணுங்க. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிங்க. எல்லாம் பாய் சொல்லுங்கள்.